அடுத்து நம்ம பார்க்க போகிறது புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி அன்பர்களுக்கான பலன்களுங்க. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதுல புதனும் சுக்கிரன் சஞ்சரிப்பதாலும் லாபஸ்தானத்துல குரு சஞ்சரிப்பதாலும் எல்லா வகையிலும் அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தும் அமைப்பு இந்த மாதம் இருக்குங்க. இந்த மாதம் உங்களுக்கு பண வரவுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையிலையும் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்குங்க. எடுக்கும் முயற்சிகள் தடையின்றி வெற்றி கிட்டும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி அனுகூலமெல்லாம் அடைவீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலையும் சூரியன் சனி எட்டாம் ஸ்தானத்தில் இருப்பதால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது மிக நல்லதுங்க. தொழிலை பொறுத்தவரையிலையும் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான நிலைகள் உண்டாகும். கூட்டாளிகளின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளை சிறப்பாக செய்து முடித்து உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை எல்லாம் பெறுவீங்க. எதிலும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் நினைத்ததை சாதிக்க முடியுங்க. இந்த மாதம் திருமுருக வழிபாடு செய்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பானதாக அமையுங்க.